ஆல் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். மணத்தக்காளி கீரை, நாங்கள் சுக்குட்டி கீரைன்னு சொல்லுவோம். இதிலிருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன காய்கள் கிடைக்கும். அதில் குழம்பு செய்யலாம். தனியாக எடுத்து வச்சுருங்க. பொரியலை சேர்த்துனீங்கன்னா கசக்கும். இந்த மாதிரி இலை பகுதிகளை மட்டும் நான் அதுலேருந்து எடுத்துக்கலாங்க. தண்டு பகுதி யூஸ் பண்ண மாட்டோம். இலைகளை மட்டும் இப்போ கிள்ளி எடுத்துட்டோங்க. 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, சீரகம், 2 வரமிளகா போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கீரையும் இது கூட சேர்த்திக்க போகிறோம். இது நல்லா வதங்கட்டுங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். மூடி போட்டு குக் பண்ணுங்க. இதுலேருந்து நல்லா தண்ணி விடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி தண்ணி வற்றி வர வரைக்கும் நல்லா குக் பண்ணணும். மூடி போட்டு குக் பண்ணலாம். இப்போ நல்லா தண்ணி வற்றி வந்துருச்சு, நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் கால் மூடி அளவு தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. சூப்பரான பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.